இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 700 ரூபாய்க்கு உண்டான ஒரு அருமையான சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பராக ஒரு பிரம்மாதமாக ஒரு அட்டகாசமான கலரு டிசைன்ஸு எல்லாமே வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 700 ரூபா. இப்படியே நீங்கள் ரெண்டு பீஸாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் எவ்வளோக்கு எடுக்கலாம் அப்படின்னா வெறும் 999 ரூபாய்க்கு எடுக்கலாம். அதாவது 1000 ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸாக நீங்கள் எடுக்கும்பொழுது இந்த ஆஃபர் கொடுக்குறோம். ஏற்கனவே 700 ரூபா அப்படின்றது வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் 700 ரூபான்றது ஆஃபருக்குள்ளே ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். ஓகேவா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ். எப்படி ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? அற்புதமாக இருக்கா? இதுதான் சாரீஸ். ஓகே, இங்கே பாருங்கள், இப்படியே உங்களுக்கு வச்சு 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 காமிக்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்க, அடுத்த கலெக்ஷனை பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எப்படி மெரூனு, மெரூனுக்குள்ளே கோல்டு, கோல்டுக்குள்ளே ஒரு மயில் கழுத்து கலரு, ரெண்டும் வந்துருச்சு. ஓகேவா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? செம கலெக்ஷன்ஸு. ரெண்டு பீஸாக நீங்கள் எடுக்கும் பொழுது வெறும் 1000 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிருது. அந்த மாதிரியான ஒரு ஆஃபர். ஓகேவா? இந்த பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? அக்கா பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்குது? இதோட ரேட் எவ்வளோ? ரேட் எவ்வளோ? யாருக்காக கொடுக்குறோம்? நம்ம அக்காவுக்காக கொடுக்குறோம். எதுக்காக கொடுக்குறோம்? நல்ல உங்களுக்கு நல்ல நல்ல சேலையாக கொடுக்கணும்னு கொடுக்குறோம். ஓகேவா? இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? அற்புதமாக இருக்கா? இதுதான்க்கா சேலை. இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? இங்கே பாருங்க, செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. ஓகேவாக்கா? ஓகேவாக்கா? எப்படிக்கா இருக்கு? இதுதான் சேலை. சும்மா நானும் சேலை எடுத்தேன் அப்படின்னு எடுக்கக்கூடாது. என்னக்கா செமையா இருக்கா? வெறும் 500 ரூபா கூட வரலக்கா. உங்களுக்கு ரெண்டு சேலை 999 ரூபா. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில். என்னது ஆஃபரில்? இங்கே வருங்க, சூப்பராக இருக்கா? காசுகளை அதிகமாக வீண் விரயம் பண்ண வேண்டாம் ப்ளீஸ். அழகழகான துணிமணியை பார்த்த உடனே அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். கிட்டத்தட்ட 1400 ரூபா மதிப்புள்ள சேலை, ரெண்டு சேலை உங்களுக்கு 999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எவ்வளோ கொடுக்குறோம்? 999 ரூபா கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கங்க. நான் அதை ஒன்று தம்பி வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்? ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஓகேவா? இங்கே வருங்க, எங்கே வேணாலும் நீங்கள் விசாரிச்சுங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, இதுதான் சேலை. சும்மா நானும் சேலை எடுத்தேன் கட்டுனேன். காசை கொடுத்தா இங்கே இருங்க அக்கா, ஒரு சின்ன பையன்ட்ட காசை கொடுத்தா தம்பி அக்காவுக்கு ஒரு சேலை எடுத்துட்டு வாயா அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாப்புல. அது விஷயம் இல்லை. அந்த பொருள் நல்லா இருக்கா, அது குவாலிட்டி எப்படி இருக்குது, தரமாக இருக்கா, மற்றவங்க பார்க்கும்போது எப்படி நினைக்கிறாங்க, நல்லா இருக்குது, எங்கே எடுத்தீங்க கேட்குறாங்களா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி எடுக்கணும். உழைக்கிற பணம் என்ன பணம்? உழைக்கிற பணம். கத்திரிக்காய் வாங்கும்போது என்ன செய்கிறோம்? பிதுக்கி பார்த்து வாங்குறோம். ஓகேவா? முருங்கைக்காய் வாங்கும்போது முறுக்கி பார்த்து வாங்குறோம். வாங்குறோமா இல்லையா? எதா இருந்தாலும் இப்படி நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம எல்லாமே வந்து சிந்திச்சு செயல்படும் பொழுது அழகழகான சாரீஸை பார்த்தோன்னா அக்காவுங்க டக்குன்னு அதிகமாக காசு கொடுத்து வாங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி தம்பிக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. எப்படி இருக்குது? வருத்தமாக. ஓகேவா? இந்த பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸ். இதை வந்து நான் உடைச்சு காமிக்கிறேன் எங்கள் அக்கா உங்களுக்காக, சரியா? ஓகேவா? அது பார்டர் எப்படி இருக்கு தெரியுமா? செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, பார்க்க போறிய பார்க்க போறிய பார்க்க போறிய பார்க்க போறிய பார்த்துட்டீங்க. எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? இங்கே பாருங்க அக்கா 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 அக்கா. இது வந்து உள்பகுதி. ஓகேவா? இது வந்து உள்பகுதி, இதுதான் வெளிப்பகுதி. இது வந்து முந்தானையம். என்னையா? முந்தானை. ஓகேவா? இது வந்து உடம்பு. இது என்னது? உடல் பகுதி. ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதான் சேலை. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, அழகா அமைஞ்சுக்கிருச்சு. என்னக்கா அமைஞ்சுக்கிருச்சு. சேலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையா இருக்கா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சேலை கலெக்ஷன்ஸை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, உங்களை மிரட்ட போறேன் தானுங்க. இங்கே பாருங்க, சேலை ஒவ்வொரு சேலையும் ஓப்பன் பண்ணி காமிச்சு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டே இருக்கணும், சேலை எடுத்துகிட்டே இருக்கணும், பீரோ நிறைய பீரோ நிறைய சேலை சேர்ந்துட்டே இருக்கணும். பாருங்க பாருங்க, இந்த பாருங்க, இங்கே பாருங்க அக்கா. இது வந்து முந்தானை. என்னானை? முந்தானை. இங்கே பாருங்க. ஓகேவா? செம்மையா இருக்கா? அடுத்து பாருங்க, அடுத்து பார்க்குறீங்களா? இது வந்து உடம்பு, இது என்ன? உடல் பகுதி. ஓகேவா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? இது பார்டர், இது உடம்புல வர்ற உங்களுக்கு அந்த டிசைன்ஸ். புட்டா கொடுத்துருக்காங்க, இலை கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கா? இது யார் வேணாலும் கட்டலாமா? சின்னவங்க பெரியவங்கன்னு கணக்கு இருக்கா? கணக்கே கிடையாது. யார் வேணாலும் கட்டக்கூடிய ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ். என்னது கலெக்ஷன்ஸ்? ஓகேவா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சேலையை பாருங்க. செம. ஆஹா, அள்ளுது. எப்படி அள்ளுது, மின்னுது, ஜொலிக்குது. இதுதான் சேலை. நானும் சேலை எடுத்து எடுக்கக்கூடாது, கட்டிட்டு இப்படி வெளியே வந்தால் அக்கம் பக்கத்தில் அக்காங்களாம் கேட்கணும், மாமா மாமா கொஞ்சம் நில்லும்மா, எங்கம்மா போகிற, பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா, படிக்க போயிட்டாங்களா, ஸ்கூல் திறந்துருச்சா, டியூஷன் போகிறாங்களா, சோறாக்கிட்டீங்களா, இன்றைக்கி என்ன குழம்பு, எல்லாம் கேட்பாங்க. கேட்டு முடிச்சுட்டு இந்த சேலை எங்கப்பா எடுத்த அப்படிம்பாரு. இதை கேட்குறதுக்கு தான் அவ்வளோ கேள்வியும் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மற்றவங்க வந்து பொறாமப்படுற அளவுக்கு எங்கே எடுத்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணி எடுத்து கட்டணும். ஏன் இதை சொல்கிறேன்? உழைக்கிற பணம் வீண் பண்ணக்கூடாது. ஓகேவா? தம்பி சொல்கிற கருத்து கோச்சிக்கிறாங்க ப்ளீஸ். ஓகேவா? அந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அடுத்த சேலையை பாருங்க. அப்ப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 ா, சேலை கலர் கேல கலர் கேல கலர் சூப்பர் சூப்பராக சூப்பர் சூப்பராக இருக்கே, நான் என்ன பண்ணட்டும், நான் ஒரு நாள் இந்த கடைக்கு போகணுமே அப்படின்னு அக்கா ஒருத்தவங்க மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்துருங்கக்கா, பீரோ நிறைய பீரோ நிறைய சேலை சேரணும்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் முந்தானை. ஓகேவா? பார்த்தீங்களா? ஆமாம், இந்தாரு, இதுதான் உடம்பு. போ, செம அள்ளுது, சொலிக்குது. 700 ரூபா சேலை, ரெண்டு சேலையாக எடுத்தால் 999 ரூபா. இது 1400 ரூபா உள்ளபடியே வெளி ரேட் போங்க. 1400 ரூபாலேருந்து இருக்குது, 2000 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுது வெளி மார்க்கெட்டில். இங்கே பாருங்க, எப்படி செம்மையாக லுக்காக இருக்கா? வச்சு காட்டுறவா? வச்சு காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்கு? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? எப்படிக்கா? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அழகா இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? இதாக்கா சேலை. Okay, thank you, bye.